ಅಲ್ಲ ಏರು ಪಾತೇವ್ರನ್ನ ನಮ್ಮ ಒಳ್ಳೆಯರು ಸುಮಾತ್ಯಕ್ಕ ಒಳ್ಳೆಯರು ಕೊರ್ಗೆ ಏನ ಖಜಿರ್ ಓತೇರ ಪಾತೇವ್ರನ್ನ ಏಂಡುದೆ ಈ ಮರ್ಯಾದಿಡು ನೀನು ನಮ್ಮಡ ಫೋನ್ ಕೋರು ಗೊತ್ತಾಂಡತ್ತ ಎಂಡ ಪಕ್ಕಡೆ ಪಾತೇರು ಹಚ್ಚಿ ಫೋನ್ ಕೋರು ಹೆಂಗೆ ಕೊಂಚ ರುಸ ಉಂಡು ಕೊಂಜೋಗಿತ ಗೊತ್ತುಂಡು ತೋಜು ನಿನ್ನ ನಮ್ಮಾಗ ಐಕ್ಯ ಪೋನ್ ದೆತ್ತೊಂದಿಜ್ಜಿ ಬೊಕ್ಕ ಏನು జోకుల్పూర పూందెప్ప అవును ఆ అందు నిన్న అజ్జి అజ్జాత అమ్మజ్ దేరా సరే సరే అజ్జి ఫోన్ కోరు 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 అత్త సుమతి అక్క అందే ఈ సుమతి అక్క ఈ ఉంతులు యాభై అనుకున్నా ఏన్లే యాంబా అనుకున్న ఏం లేరు మురని ఎండ ఫండారా ஆ மக்கள் ஜாகத்தரு அஞ்சு அஞ்சா எங்க செத்துன நிதிர அர்பு ஜொஞ்சரக்கார ஜாகி அஞ்சு அஞ்சு அந்த எண்ட பண்டாராத்தே உன்லை உத்துலே உத்துலே ஏன் பண்ணப்புனா கேன்லை உன்லை இக்காத்த எங்க கோப அர்ப்பாச்சி எங்க கோபம் என்ன பக்க எங்க பெச்சா அப்படின் எங்க ஆ உந்து ஏன் பண்ணப்புனக்கு ஏன்லே ஆ ஜெத்தி நிதிர அர்புஜு அஞ்சு அஞ்சு அந்த இறுர் பண்டார் ಹ್ಞೂ ಅಂದು ಐರದೋಕೆ ಏನು ಪಂಡೆ ಹೆಂಗೆ ಲಂಚೇನೆ ಮೂರು ಎಂಕ್ ಬಾರಿ ಹಾರ್ದೆತ್ತೋಂಡೆ ಹೆಂಗೆ ಭಾರಿ ಬೇಜಾರು ಹಾ ಲಂಚೆಂಚೆತೆ ಹಾಂ ಹೆಂಕೊಂದು ಪಾತೀರಿ ಅಂದ್ವನ್ಕ ಐನು ಈರು ಪೋದ್ದು ಅವಳು ಪಿಸರ ಬಡಿದಿರಿ ಇಂಜಿನ ಒಂತಾರಿಗೆ எஞ்சின வந்தார் நல் அக்க நிக்குலுந்து கார் எத்தினே மக மகிர்னா கார் தின பாரி பேஜாரு அண்டிகே அக்கல் இல்லல காரில் எல்லாம் உண்டாத்திர பூரா கார் உன் உண்டி அஞ்சு எஞ்சு அந்த பாரி பாத்தேர் தீத்த ஜாக அந்த பாத்தேரே சுமத்தியக்க உன்லை சுமத்தியக்க உத்தூலை எஞ்சினே இறுஞினா இரண்டேத்து வத்தண்டே எங்க உந்தலை என்ன யூட்டூபர் நக்கல் என் ஜன்ன என்ன ஃப்ரெண்ட் நாக்கல் குத்தாண்டே இது வாழைக்கனதா என்ன ஃப்ரெண்டு ஒத்தாண்டே ஆ ஆ ஆ எல்லாம் யூடியூப் மலப்புலே எல்லா யூடியூப் மலப்பில் எங்கதெல்லாம் போட்டுக்கி ஆப்பிச்சு ஒத்தாண்டா என்ன யூடியூபுன்னு டிலீட் வாழ்ப்பார் ஈர் ஏறி ஈரு ஏறு எஞ்செஞ்சி நாக்கல் தூத்தேரு என்ன யூடியூபு டிலீட் வாழ்ப்பார் ஒத்தாண்டே ரேகு ஆ எஞ்சினாக்களில் ஏறு எட பண்ணது என்ன யூடியூபு டிலீட் வாப்பாரி ஏப்பானே தூத்தி இருந்த யூடூபு ஏன் டிலீட்டு எடெல்லாம் மலப்பார் உட் நானெல்லாம் மலப்பாஜி இரஞ்சினா இந்த ஆனால் இத்திரொடுத்து சுமத்தியாக்க மரியாதை வர்து பார்த்தேரி ரேத்தாண்டே மரியாதை வர்து பார்த்தேரி ஆமேர் பண்ணது பார்த்தேரியே நான் மரியாதையிலோ ஏறுதே ஏறி யூட்டூபு டிலீட் மல்பாரு ஏறுபா அண்ண ஆது எல்லே மலப்பி யூட்டூபு இ மல்தண்ட இங்குத அண்ணே ஆ ஈ மல்ப்பு இயே ஆனந்த தூக்க நம்ம அவ்வளவு கோத்தாண்டா சவால்கு சவாலில் ஈனந்த தூப்பே அஞ்சத்து இறு இயே பண்ணியண்டா ஆ அக்கல் ஜாகுதெத்தேருவரு எங்க ரத்திரியா நிதிர வைச்சா யான போது பன்பே நீக்கு ஜாது எத்தார் அங்கதை ஆ அல்ல சுமார்த்து நிதிர வைஜி அந்த ஏன்ல போது பண்ணி அப்பா எங்கேனாப் கோத்தான நீக்கு ஜாகர் தான் அந்த பாத்தேவ் எண்ணெய் சப்போ எண்ணெய் சைடு வரோச்சி எண்ணெய் சைடு வரோச்சி ஆ யாரு ஏறேன் நாத்தபூர ஹாய் என்ன குடும்பத்தாக்கள் சுத்தி பா என்ன என்ன குடும்பத்தாக்கள் என்ன குடும்பத்தாக்கள் சுத்தி பா போச்சு சுமாத்தி ஜாகிரத வந்து பார்த்தேரு என்ன ஃபேமிலி திசை வர வச்சு கொத்தாண்டாத்தா ஆ என் கெங்கில நிக்கல பாத்தர் பொண்ணும் என்ன ஜோக்குல என்ன ஃபேமிலி திசை தெப்போச்சு ஜாகிரத வந்து பார்த்தேரு ஆ அந்து அந்ததே அந்த என்ன ஃபேமிலி திசை தெப்பச்சு கொத்தாண்டாத்தா ಹಾ ಎನ್ನ ಫ್ಯಾಮಿಲಿ ದೇಸ ಆಗಿ ಬರೋಚ್ಚಿ ಒಂದು ಜಾಗ್ರತೆ ಮಲ್ತದ್ ಬಾತೆವ್ರಿ ಹೆಂಚಿನದ ಅದು ಅಂದು ಹೋಲು ಅಲ್ಪ ಬಾತೆ ಜಾಗ್ರತೆ ಅಂತ ಬಾತೆರು ಒತ್ತಂಡ ಹಾಂ ಈಂಜಿನ ಈ ಬಾಗಿಲಿನೇ ಆತ ಈ ಬಾಗಿಲಿನೇ ಆತ ಹಾಂ ಆಕಲು ಜಾಗದ ಇದ್ದೇವ್ರಿ ಹಂಗೆ ನಿದ್ರೆ ಹೆಜ್ಜಿ ಹಾ ಕೂಡ ಬಿಸ್ರು ಅಂದು ಯಾನ ಯಾಂಜಿನ ಈಲ ಬಂಡಿಜ್ಜನಾ ಇತ್ತಲ್ಲ ಕಾರ್ಗ ಬಾಡು ಬಾಡುವಲು ಅಂಚ ಹೆಂಚು ಅಂದು ಹಾ ಈ ಬಣ್ಣ ಅಲ್ಲ ಬಂತನು ಅಂದು ಇತ್ತಲ್ಲ ಕಾರ್ಜಾಯಿನ ಬಾಡುವಲು ಬಂತನೇ ಅಂದು ಒತ್ತಂಡ ಜಾಗೃತ ಬಾತೆವ್ರಿ எண்ணசு பரவொக்கா இங்க ஆய்ஜி வண்டாயிஜி எண்ணசு பாத்தேரு வச்சு ஆ ஜிரத மல்ச பாத்தேரு பொக்கேதேனா இடிவண்டது எண்டேன் பூர பான்பூரம் அக்கள போது சாடிவாணம் உண்டு போது ஆன் எஞ்சினது நீங்கள் மரியாதை மரியாதை கொர்ப்புனா அக்களே மாத்திரே மரியாதை கொர்ப்பு மரியாதை போது கேஜி அட்ல மரியாதை கனாரா பூஜ்ஜி ನಮನೆ ನಮ್ಮ ನಮ್ಮನೆ ತಾನ ತಾನ್ನ ಒಂಜಿ ನಮ್ಮನೆ ಪಡೆವು ನೋಡು ಅಕ್ಕೇ ಜನ ಬಿಕ್ಕಾರಲಕ ಈ ಫೋನ್ ಪೋನ್ ಮಲ್ತದ ಸುರ್ ಸುರಮಾಲ ಪೋನ್ ಮಲ್ಪರೆ ಯಾವ ದಾದ ಸೈಯ ಫೋನ್ ಪೋನ್ ನಿಂಡ ನಿರ್ ಗೊತ್ತಾಂಡ ಈ ಎಂಕೆ ಈ ಎಂಜಿನ ಎಂಕೆ ಏತ ಫ್ರೆಂಡ್ ನಾಕು ಬೋಡು ಎಂಕ ಎನ್ನ ಎಲ್ಲಿ ಇಪ್ಪನೊಕರು ದಿನ ಫ್ರೆಂಡ್ ಎನ್ನ ಗೊತ್ತಾಂಡ ಕೊಯ್ಲಾಡ್ ಗೀತ ಅಂದ ಕೊಂಚ ಮೊಳ ಬವ್ಯ ಅಂದೋಳು ಗೊತ್ತಾಂಡ ಭಾರಗಾಡ ದರ ಈ ಒಳೆಕ್ಕೇ ಈ ಪೋಯ ಆತೇ ಪಬ್ಬಿಡು ಹೆಂಕುಲಿ ಇನ್ನಿಮುಟ್ಟ ಬೊಕ್ಕೋರಿಯ ಸುದ್ದಿ ಬಾತೇ ಇರ್ದು ಇಪ್ಪ ಅಂದ ಈ ನಟನ ಅಲ್ಯಾಕ ಈ ಸುದ್ದಿ ಬಾತ ಇರದ್ದು ಏನ್ಲ ಭಾತೇರಿನಿ ಗೊತ್ತಾಂಡ ಆಕಳ ಹುಡ್ ಕಾರ್ಗೆ ಚೈನ್ ಉಂಡುಗೆ ಪಿಸರಾನ ಬೊಡೇದಿಡ ಬೊಕ್ಕ ಬಂಗಾರದೆತ್ತೆಗೆ ಒಂಜಾರ ಬಾ ಹಾ ಬೊಕ್ಕ ಐತ ಮೀತು ಕೂಡ ಇಂಚಿನ ನಿದ್ರೆ ಬೈ ಇಜ್ಜಿಗೆ ನಲ್ಯಾಕ ಕಾರ್ದೆ ತೊಂದ್ರಿಗೆ ಕಾರ್ದೇ ತೊಂದರೆ ಕಟ್ಟ ಹುಡು ಇಲ್ಲ ಪಿಸ್ರನ ಬೊಡ್ದಿಲ್ಲ ಇಲ್ಲ ಕೆಕ್ಕಿಲು ಬಲ್ದೆ ತೊಂದಿದೆ ಬಲ್ವಾಡೋದು ಸೈಲ ಅಲ್ಪ ಎನ್ನ ಸುದ್ದಿ ಬಾತ ಜಾಗ್ರತೆ ಗೊತ್ತಾಂಡತ್ತ ಹಾ ಅಂದುವೇ ಸುದ್ದಿ ಮಾತೇರಿ ನೀ ಮಿನಿ ಎನ್ನ ಸುದ್ದಿ ದಪ್ಪರವೇ ಅಲ್ಲಿ ಹೆಂಗೆ ಫೋನ್ ಅಲ್ಲಿ ಪರ್ಲೋ ಅಲ್ಲಿ ನಿನ್ನ ಫೋನ್ಯಾನ ನಂಬರ್ ಡಿಲೀಟ್ ಮಾಲ್ತು ಮಾಡುವೆ ಎನ್ನ ಹೆಂಗೆ ಫೋನ್ ಮಾಡಲು ಪರವಾಗಿ ಅಲ್ಲಿ ನಾನೆಂದು ಎನ್ಯಾ ಹೆಂಗೆ ಏನು ಹಾಕಲಿದ್ದಾರ ಯಾರಲ್ಲ ಹಾಂ ಈ ಆತ ಆತು ಇತ್ತು ಅಂಚೆ ಇಂಚಕ್ರೆ ಹೆಂಗೆ ಫ್ರೆಂಡ್ ಹಾಕ್ಲಿ ಏತು ಬೋಡು ಹೆಂಗೆ ಹೆಂಗೆ ಫ್ರೆಂಡ್ ಹಾಕಲಿ ಹೆಂಗೆ ಫೋನ್ ಮತ್ತೊಂದು ಇಲ್ಲರು ಗೊತ್ತಾಂಡ ದಿನೋಲ್ಲ ಹಾಂ ಹೆಂಗೆ ದಪ್ಪಾರ ಬುರ್ಸೋತ್ತಿದ್ ನಿನ್ನ ಒಂದು ಮಲ್ಲ ರಾಗ ನಮ್ಮೂಲಿ ನಿನ್ನ ನಾನಾಮಿನಿಯನ್ನ ಸುದ್ದಿ ನೀವು ಬಂದೆ ನಾನಾಮಿನಿಯನ್ನ ನಾನಮೀನಿಯನ್ನು ಸುದ್ದಿ ಬಾತಿ ರೆಡ್ಜಾಗುತ್ತೆ